வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே வணக்கம். அதாவதுங்க, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள எப்போ பார்த்தாலும் மன வருத்தம் பிரச்சனையே ஓடிட்டுருக்கு. அவங்க வெளியில் சொல்ல, சரி நம்ம வசதியான பொண்ணை கட்டிட்டு வந்துட்டோம், நம்ம கொஞ்சம் அனுசரிச்சே போகலான்னா அந்த பையன் அதாவது எதையுமே அவர் அனுசரிச்சே போயிட்டுருக்கார். அப்படி போயிட்டுருக்கும்போது எப்படின்னு சொன்னால், அவர் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து அந்த பொண்ணு சாதகத்தை எடுத்துகிட்டு வந்து பார்க்குறாரு. என்னென்னு தெரியலைங்க, எங்களுக்குள்ள ஒரு வார்த்து கோர்ட்டு பிரச்சனை வந்து பெருசாக இருக்க மாட்டிருக்கு, கோர்ட்டு கேஸு போகிற அளவுக்கு வர மாட்டிருக்கு, அப்படி வாக்குவாதம் ரெண்டுக்குள்ள வருது, ஒன்றுமே எனக்கும் புரியல, இதை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள், எந்த விதத்தினால அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னா அதை பார்த்து கணிச்சு எல்லாமே தெளிவாக சொல்லியாச்சு. அதாவது இது என்ன சொல்லுதுன்னா, பொதுவான கருத்து. இன்றைக்கி பப்ளிக்கில் என்ன ரீச் ஆகுது, மக்கள் என்ன விரும்புகிறாங்க. இப்போ ஒரு மனைவி என்ன விரும்பும், என்ன விரும்புங்க? நகை நட்டு ஆடையாக வரணும். சரி, அந்த கணவர்னால வந்து இப்போ நகையெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாது, சூழ்நிலை அப்படி இருக்குது, குடும்பத்துலேயும் அந்த மாதிரி இருக்குது. அப்படிங்கும்போது நகை வாங்கி கொடுக்க முடியுமா? முடியாது அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. சரி, அப்போ நகை வாங்கி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னால், அப்போ இன்னொன்று என்ன, புடவை வாங்கி கொடுக்கலாம். ஏதோ ஒரு மாதம் ஒருக்கா வாங்க வா போகலாம், இப்போ ஒரு கடைக்கு கூட்டி போயிட்டு உனக்கு பிடிச்ச புடவை எடுத்துக்க வாங்கிக்க அப்படிங்கும்போது கொஞ்சம் அந்த பொண்ணுக்கு வந்து மனம் மாற்றம் வரும். நம்ம கணவர் நம்மளை கூட்டி போய் புடவை எடுத்து கொடுத்தாரு அப்படின்னு மனம் மாற்றம் வரும். அதாவது ஒரு கணவர் பொண்ணை ஒரு மனைவியை வந்து சண்டை சச்சரவு இல்லாமல் பிரச்சனை சிக்கு இல்லாமல் மூமெண்ட் ஆகணும். அதுக்கு இது பொதுவான கருத்து. சரி, அப்புறம் இது புடவை எடுத்து கொடுக்கலாம், நகை எடுத்து கொடுக்கலாம். அப்புறம் இதே பாருங்க, இதை அதாவது இந்த வெளியில் கூட்டிகிட்டு போகலாம். கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கு பிடிச்ச மாதிரி உணவு சம்மந்தப்படுது, பிரியாணி வேணுமா, சில வேளை கொத்து புரோட்டா வேணும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எடுத்து வாங்கி கொடுத்தா சாப்பிட்டுக்கிட்டு அவங்க கொஞ்சம் ஃப்ரீமாக இருப்பாங்க. இந்த மாதிரி அதாவது நகை வேணுமா, புடவை வேணுமா, உணவு சம்மந்தப்பட்டது. இது எப்படின்னா, ஒரு இல்லைன்னா சில பேர் பார்த்திங்கன்னா ட்ராவல்ஸ்லேயே ஆசைப்படுவாங்க, அந்த கோயிலுக்கு போகணும். இந்த பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போகிறதுல வந்து அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். இந்த கோயிலுக்கு போகணும், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உக்கிரமான காளி தூக்கி போய் பார்ப்படணும், இப்போ அந்த மாதிரி போவாங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயார் சுக்கிரனை போய் பார்க்கணும் அப்படிங்கும்பாங்க. இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனை போய் கும்பிடணும் அப்படின்னு சில பேர் பெண்கள் அப்படின்னா நான் சாதகம் பார்க்கும்போது வருது அப்படிலாம் இருக்கிறாங்க. அப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃபில் பிரச்சனை சிக்கல் வரக்கூடாது அப்படின்னா அந்த பொண்ணு என்ன நினைக்குது, சில பேர் வந்து புடவை வாங்கி கொடுக்கணும், சில பேர்த்துக்கு வந்து நகை வாங்கி கொடுக்கலாம். இதில் என்ன ஒரு கருத்து அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு பொண்ணோட சாதகத்தில் வந்து ஏழாம் இடம், ஏழாம் இடம்னு சொல்லப்படுறது கணவர் ஸ்தானமா, அந்த பொண்ணோட சாதகத்தில் வந்து ராகு பகவான் இருக்கார்லவா, ராகு பகவான் என்னங்க, ராகு பகவான் சொல்லப்படுது குருவோட போய் சேர்ந்துருக்காரு. அப்படி இருந்தாலே அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நகை மேலேயே ஆசை இருக்கும். கொஞ்சமாவது வாங்கி கொடுக்கலாங்க, கொஞ்சமாவது நகை வாங்கி கொடுத்து அந்த குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனையை, ஏங்க கோர்ட்டு கேஸுன்னு பிரச்சனை போகக்கூடியதை கொஞ்சமாவது நகை வாங்கி கொடுத்தோம்னா அந்த பொண்ணு பேசாமல் இருக்குமா, அமைதியாக இருக்குமா? இதை பார்க்கலாம்.
சில சில சாதகத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது எப்படின்னா, ராகும் குருவும், குரு பார்வை இருந்தாலே என்னது, என்ன சொல்கிறதுங்க, இப்படி நகை சம்மந்தப்பட்டது. இதே மாதிரி சுக்கிரன் குரு, சுக்கிரன் ராகு இதை இன்னும் இணைவு இருந்தாலே பார்த்தீங்கன்னா புடவைகள்லாம் அவங்க வந்து ரொம்ப விரும்புவாங்க. புடவைகளை வாங்கி கொடுத்து அவங்களை இது பண்ணிக்கலாம். ராகுவோட சந்திரன் தான். சந்திரன் என்ன? உணவு, உணவு, ட்ராவல் போகிறது. அந்த சில பார்த்தீங்கன்னா இந்த திருப்பதி, சென்னை இந்த மாதிரிலாம் வந்து அடிக்கொருக்க வந்து ட்ராவல்ஸ் போயிட்டு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு போக நம்மகிட்ட கார் இல்லைன்னா கூட நம்ம பஸ் மூலியமாக பிடிச்சி அந்த மனைவியை கூட்டிகிட்டு போயிட்டு அப்படி போயிட்டு வந்தோம்னாலே சந்திரன். அப்போ வெளியில் கூட்டி போய் உணவு சம்மந்தப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தா இந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனையே வராதுங்க. ஒரு பொண்ணை புரிஞ்சு வாழணும். அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்கும்? உணவு பிடிக்குமா? புடவை பிடிக்குமா? நகை வேணுமா? நகை கொஞ்சமாக எடுத்து கொடுங்க ஆசைக்கு தகுந்த மாதிரி. சந்திரனா வெளியில் கூட்டிகிட்டு போகிறது, உணவு வெளியில் கூட்டிகிட்டு போய் கடையில் போய் மட்டன் சிக்கன் கொத்து பரோட்டா வேணாம், அதுக்கு என்ன பிடிக்குமோ அதை மனசுக்கு கோணம். அந்த சாப்பிட்ற விஷயத்தில் மட்டும் நம்ம டென்ஷன் ஆகக்கூடாது, மூஞ்சியை சுளிக்கக்கூடாது. என்ன வேணும் உனக்கு அது அப்படி இப்படிலாம் சொல்லி கொடுத்து அப்படி கூலிங்காக சாப்பிட விட்டுட்டோம்னா, நம்ம மூஞ்சியை வந்து டென்ஷன் ஆக்காமல் கூலிங்காக வாங்கி கொடுத்துட்டோம்னா அவங்க எப்போவுமே இந்த குடும்பத்தில் பிரச்சனையே வராதுங்க. இதுதான் மேட்ரு. அந்த மாதிரி இதே சில பாருங்க, சுக்கிரன் எல்லாம் வரும். சுக்கிரன் வரும்போது எப்படின்னா, நீங்கள் கவரிங் நகை வாங்கி கொடுத்தா கூட உங்களுக்கு ஓகே ஆகுங்க. அந்த பொண்ணு நல்லா பிரச்சனை இல்லாமல் அவங்க இருப்பாங்க. இதெல்லாம் வந்து எப்படின்னா 9 நவக்கிரகம் என்ன பார்வை பார்க்குது, அது எப்படி இருக்குது, அந்த மனைவியை நம்ம எப்படி கோர்ட்டு கேஸ் இல்லை, நான் வந்து கவுன்சிலிங் கொடுப்பேன். சாயங்காலம் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனையாக இருந்தால் அந்த பொண்ணுக்கு என்ன வேணுமோ, 2ஆம் இடம் என்ன, உணவு சம்மந்தப்பட்டதா, அப்போ 5ஆம் இடம்னா குழந்தை பாக்கினால போகுதா, 7ஆம் இடம்னா நண்பர் வீட்டில் பேசக்கூடாதுன்னு சொல்கிறியா, இந்த மாதிரிலாம் வரும். இந்த மாதிரிலாம் வந்து நிறைய அந்த கான்செப்ட் அந்த பொண்ணு மனசில் இருக்கும். அப்போ நான் அவர்கிட்ட புரிகிற மாதிரி சொல்லி, வேணாங்க இதை நீங்கள் ஒன்றா வாழுங்க, இப்படி நான் சொல்லி வாழ்ந்த குடும்பம் நிறைய பேர் குழந்தை பெற்றிருக்காங்க. குழந்தை பெற்று நல்லா இருக்கிறாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சவங்க ஒன்று சேர்ந்து குழந்தை பெற்றிருக்கிறாங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சிருக்கிறாங்க. வாழ்க வளமுடன்.